தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSC 2024ல் நடந்த மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். 6 எக்ஸாம் இது வரைக்கும் நடந்திருக்கு. அந்த எக்ஸாமில் நடந்த ரீசனிங் டாபிக் மட்டும் பார்ப்போம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி SIMPLIFICATION, PERCENTAGE, HCF, LCM எல்லா டாப்பிக்கும் வந்து நம்ம டாபிக் வைஸாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த 6 எக்ஸாமில் கேட்ட ரீசனிங் கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்போம். ஓகேவா? ரீசனிங் வந்து இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு இதாக வந்து மேக்ஸில் கொண்டு வந்துட்டுருக்காங்க TNPSC மேக்ஸில். இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து பார்ப்போம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் முக்கோணம். ஒரு முக்கோணம் கொடுத்துட்டு கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? முக்கோணத்தில் வந்து மொத்தம் 6 விதமான மாடல் இருக்குது. ஓகேவா? அந்த 6 விதமான மாடலில் இது ஒரு மாடல். இப்போ இந்த மாதிரி மாடல் கேட்குறப்ப எப்படி பண்ணணும்னா, இப்போ இந்த முக்கோணம் இங்கேருந்து ஒரு ஸ்பிளிட்டு, இங்கேருந்து ஒரு ஸ்பிளிட்டு, ஈவனாக ஸ்பிளிட்டாக இருக்கா ஒரு கார்னரில். அதே மாதிரி இங்கே ஆப்போசிட்லேருந்து 1 2 இந்த மாதிரி ஈவனாக ஸ்பிளிட்டாக இருக்கா. அப்போ இப்படி ஸ்பிளிட்டாக இருக்கப்ப இது ஒரு பார்ட்டா, இது ஒரு பார்ட்டு, அடுத்து இது ரெண்டாவது பார்ட்டு, இங்கே இருக்கக்கூடியது மூணாவது பார்ட்டு. அதே மாதிரியே தான் இந்த பக்கமும் 1 2 3 3 பார்ட்டாக இருக்கா. அப்போ மேக்ஸிமம் எவ்வளவு? 3. அந்த 3 கியூப், 3 கியூப் தான் ஆன்சர். 3 கியூப் ஈக்குவல் டு 27. அந்த 27 தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ சப்போஸ் இப்படி ஸ்பிளிட்டாக இருக்குது, இந்த மாதிரி இப்படி 3 டைம் இப்படி ஸ்பிளிட்டாக இருந்தால் 1 2 3 4, 4 பார்ட் இருக்கா. அப்போ 4 கியூப், 4 கியூப் எவ்வளோ? 64. அதுதான் ஆன்சர். ஓகேவா? இது ஒரு மாடல். 6 விதமான மாடல் இருக்குது. எல்லாமே நம்ம நடத்திருக்கோம். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ரீசனிங்ஸ் வீடியோ வந்து வரும். எல்லா மாடலுமே வந்து வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி எல்லாமே வந்து நம்ம நடத்திருக்கோம். நார்மலாக வந்து ஆப்டிடியூடும் நடத்திருக்கோம், ரீசனிங்கும் வந்து நம்ம ஆல்ரெடி நடத்திருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா வரும், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது வந்து இந்த மாதிரி. இப்போ சப்போஸ் இது சென்டரில் ஒரு லைன் இருந்துருந்துச்சு அப்படின்னா, இப்போ சென்டரில் லைன் இல்லை இருந்துருந்துச்சு அப்படின்னா இங்கிட்ட ஒரு 27, அதே மாதிரி இங்கிட்ட ஒரு 27, 27 + 27 54ன்னு போட்டிருக்கணும். ஓகேவா? ஓகே, இந்த சம்மோட ஆன்சர் 27. நெக்ஸ்ட்டு, ஜனவரி 12ஆம் தேதி 2004 மற்றும் மார்ச் 7ஆம் தேதி 2004 இவற்றுக்கிடையே உள்ள நாட்களை கணக்கிடுக. இவற்றுக்கு இடையே வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ ஜனவரி 12லேருந்து மார்ச் 7க்கு இடையில எத்தனை நாள் இருக்குன்னு. இப்போ 2004ங்கிறது ஃபஸ்ட்டு லீப் இயரான்னு பார்க்கணும். லீப் இயர் தான். எது வந்து 4ஆல் டிவைட் ஆகுதோ, ஒரு வருஷம் வந்து 4ஆல் டிவைட் ஆனால் அது வந்து லீப் இயர். ஓகேவா? ஆனால் இப்போ ரவுண்டாக வரக்கூடியது வராது. இப்போ வந்து இப்போ 4, இப்போ வெறும் 4, நாலாவது வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிபியில் ஆரம்பித்து 4வது வருஷம், இந்த 4வது வருஷம் லீப் இயர், 8வது வருஷம் லீப் இயர், 12வது வருஷம் லீப் இயர், அதே மாதிரியே வந்துகிட்டே இருக்கும். 100ங்கிறது லீப் இயர் கிடையாது. ஓகேவா? 100 டிவைட் ஆகும், ஆனால் 100 லீப் இயர் கிடையாது. 200 லீப் இயர் கிடையாது, 300 லீப் இயர் கிடையாது, 400 மட்டும் லீப் இயர். ஓகேவா? அதே மாதிரி இந்த 400 மடங்காக வரக்கூடிய 400, 800, 1200, 1600, 2000 இதெல்லாம் வந்து லீப் இயர். அதை தவிர மீதி முழுசாக வரக்கூடிய 100, 200, 300 இதெல்லாம் வந்து லீப் இயர் கிடையாது. ஓகேவா?
இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாகவே வந்து நடத்திருக்கோம். ஓகே, வேணுங்கிறவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து லீப் இயர் 2004 ஒரு லீப் இயர். அப்போ இந்த 12லேருந்து மார்ச் 7க்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் வந்து அதுக்கு இடையில உள்ள நாட்களை தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த மார்ச் 7ஐயும் விட்டுறணும், ஜனவரி 12ஐயும் விட்டுறணும். இடையில வந்து 54 நாட்கள் மொத்தம் இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள். 16 D7 18 G10 21 K14 25 P9 19. அடுத்துக்கு அடுத்து என்ன வருங்கிறது கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு லெட்டரை மட்டும் பாருங்கள். 16, இங்கே 18, இங்கே 21, இங்கே 25. அப்போ 16ஓட 2 ஆட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? 16ஓட 2 ஆட் பண்ணி 18. அடுத்து 18ஓட 3 ஆட் பண்ணி 21. அடுத்து 21ஓட 4 ஆட் பண்ணி 25. அப்போ நெக்ஸ்ட் நமக்கு என்ன வரணும்? 25ஓட 5 ஆட் பண்ணி 30ன்னு வரணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு லெட்ரு 30 கண்டுபிடிச்சிட்டோமா? ஓகே, ஃபஸ்ட்டு லெட்ரு 30. அப்போ ஆப்ஷன் டியே தூக்கிடலாம். மீதி 3 ஆப்ஷனில் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. அடுத்து லெட்ரு பாருங்கள். லெட்ரு வந்து இப்போ நம்ம பார்க்கவே தேவையில்லை, ஆப்ஷனை பார்த்தாலே வந்து பார்த்துடலாம். எல்லா ஆப்ஷன்லையும் பாருங்கள் வி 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 தான் இருக்குது. ஓகேவா? அப்போ எல்லாத்துக்குமே வி தான் இருக்குது. அப்போ லெட்டர் ஆப்ஷன் நம்ம செக் பண்ண தேவையில்லை, டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு 7. அந்த 7 இங்கே 7 இருக்குது, இங்கே லாஸ்ட்டில் 10, அடுத்து 14, அடுத்து 19. அப்போ இது என்ன பண்ணியிருக்காங்க? 7 + 3 10, 10 + 4 14, 14 + 5 19. அப்போ 19 + 6 = 25. அப்போ என்ன வரணும்? லாஸ்ட்டில் 25ங்கிறதா வரணும். அப்போ 30 V 25ங்கிறதா நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு BEAT beat என்ற வார்த்தையை வந்து குறியீட்டு மொழியில் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அப்போ MILDங்கிற வார்த்தையை எப்படி எழுதணும்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ வந்து இந்த மாதிரி கேட்குறப்ப ஃபஸ்ட்டு ABCடியை வந்து நம்ம லைனாக எழுதிடணும். ஓகே, அப்படி எழுதுனா தான் வந்து இது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். EFGHIJKLM, அடுத்து NOPQRST Y Z. இது எழுதிட்டா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பி, இந்த பிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஒய் எடுத்திருக்காங்க. அப்போ 1 2 ரெண்டாவது எழுத்து. அதே மாதிரி இங்கே ரிவர்ஸ்லேருந்து 1 2 ஒய்ங்கிறது ரெண்டாவது எழுத்து. அப்போ இந்த பிங்கிற ரெண்டாவது எழுத்துக்கு ரிவர்ஸில் ரெண்டாவது எழுத்து எடுத்திருக்காங்க. அடுத்து இ வந்து 1 2 3 4 ஐந்தாவது எழுத்து. அதே மாதிரி இங்கிட்டிருந்து ரிவர்ஸில் 3 4 5 விங்கிறது அஞ்சாவது எழுத்து. அப்போ அந்த ஈக்கு பதிலாக வி எடுத்திருக்காங்க. அடுத்து ஏ வந்து ஃபஸ்ட்டு லெட்ரு, அதுக்கு பதிலாக லாஸ்ட் லெட்ரு இசட்டு. அடுத்து டி, டீங்கிறது நமக்கு 20வது லெட்ரு. ஓகேவா? இப்படி இருந்து பார்க்கலாம். 20வது லெட்ரு நம்ம இந்த இப்படி ரிவர்ஸில் தானே பார்த்துட்டு வராங்க. அப்போ 1 2 3 4 5 6 7. அப்போ இந்த டீங்கிறது ஏழாவது லெட்ரு. அப்போ ஃப்ரண்ட்லேருந்து ஏழாவது லெட்ரு என்ன? ஜி. அப்போ இந்த டீக்கு பதிலாக ஜி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்மளும் எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே என்னது? எம். எம் கொடுத்துருக்காங்களா? ஓகே, அப்போ எம்முங்கிறது அப்படியே லைனாக பார்த்தா 13வது லெட்ரு வரும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ இங்கே ரிவர்ஸ்லேருந்து இந்த இசட்லேருந்து ரிவர்ஸ்லேருந்து பார்த்துட்டே வந்தோம்னா என்னு 13வது லெட்டராக வரும். ஓகேவா? அப்போ எம்முக்கு பதிலாக வரக்கூடிய லெட்ரு என்னு. அடுத்து ஐ, ஐங்கிறது 8 9வது லெட்டராக வரும். இப்படி பார்த்தோம்னா 9வது லெட்ரு. அதே மாதிரி இந்த சைட்லேருந்து 9வது லெட்ரு பார்த்தோம்னா ஆர். அப்போ எண்ணுக்கு அடுத்து வரக்கூடியது 6. இப்போ இந்த மாதிரி டக்குன்னு அவ்வளோதான், ஆப்ஷன் வந்து முடிஞ்சுச்சு நமக்கு. இதை பார்த்தாலே வந்து தூக்கி விட்டுறலாம். இப்போ ஏ வராது, சியும் வராது, இங்கே என்ஓ இருக்குது, என்ஓ வரக்கூடாது, நமக்கு என் ஆர் தான் வரணும். இந்த மீதியும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிடலாம். ஓகேவா? எல்லு, ஐக்கு அடுத்து என்ன இருக்குது? எல்லு. அப்போ எல்லுங்கிறது நமக்கு 12வது லெட்ரு. அப்போ இந்த சைடு இப்படி 12வது லெட்ரு வந்து ஓ, கரெக்டு. அடுத்து டி, டிங்கிறது 4வது லெட்ரு. இப்போ இந்த சைடில் இருந்து ரிவர்ஸில் 4வது லெட்ரு டபிள்யூ. அப்போ என்ஆர்ஓடபிள்யூங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு ஏ 1, பி 2, சி 3. அப்போ ஏக்கு பதிலாக நம்பர் 1, பி வந்து நம்பர் 2, சி நம்பர் 3, அதே மாதிரி டி 4, இ 5, அது மாதிரி லைனாக போய் ஜெட்டு வந்து 26ல் வந்து ஸ்டாப் ஆகுது. ஓகே, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆர்ஜேபிஎல் அப்படிங்கிறது என்என்எல்பி. ஓகேவா? இங்கே நம்மளுக்கு 2 புள்ளி வச்சுருக்காங்களா? அப்போ இந்த மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டும் ஒரு செட்டு. அதே மாதிரி இப்போ இங்கே ஒரு செட்டு இருக்குது, இன்னொரு செட்டு வரணும். ஓகேவா? இந்த செட்டில் என்ன ரிலேஷன் இருக்கோ அதே ரிலேஷன் இந்த செட்டுக்கும் வரணும். ஓகேவா? அப்போ இப்போ ஆர்ஜேபிஎல். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஆர் ஜேபிஎல் இப்படி எழுதிடலாம், ஆர்ஜேபிஎல். ஓகேவா? அப்போ ஆருக்கு பதிலாக நமக்கு என்ன நம்பர் போட்டிருக்காங்க? என்னன்னு போட்டிருக்காங்க. அப்போ ஆருக்கு பதிலாக என்ன எப்படி போட்டிருக்காங்கன்னா, இப்போ ஏபிசிடி இப்போ இங்கே முன்னாடி எழுதணும், அதுக்கும் அந்த கொஸ்டினுக்கும் நம்ம எழுதி தான் ஆகணும். ஓகேவா? இப்போ ஆருக்கு பதிலாக என் போட்டிருக்காங்களா? அப்போ என்ன ரிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஆர் இருக்குது, ஆருக்கு முன்னாடி 1 2 3 4, நாலாவது லெட்ரு என்னு. ஓகே, இப்போ ஆருக்கு முன்னாடி, அதாவது -4ன்னு வச்சுக்குவோம், ஆருக்கு முன்னாடி நாலாவது லெட்ரு என்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஜே, ஜேக்கு பதிலும் நமக்கு என்னு தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஜேக்கும் எண்ணுக்கும் ரிலேஷன் பார்க்கணும். இங்கே ஜே இருக்குது, 1 2 3 4, ஜேலேருந்து பின்னாடி நாலாவது லெட்ரு என்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ +4ன்னு வச்சுக்கோம். ஃபஸ்ட்டு ஆறுலேருந்து முன்னாடி நாலாவது லெட்ரு என்னு, அடுத்து ஜேலேருந்து பின்னாடி நாலாவது லெட்ரு என்னு, அடுத்து பி, பியிலேருந்து பார்த்தோம்னா பிக்கு பதிலாக என்ன லெட்ரு கொடுத்துருக்காங்க? எல் கொடுத்துருக்காங்களா? அப்போ பிக்கு பதிலாக எல், பியிலேருந்து 1 2 3 4 முன்னாடி நாலாவது லெட்ரு என்னு, அப்போ -4, நாலாவது லெட்ரு என், என்னு சாரி எல்லு, பிக்கு முன்னாடி நாலாவது லெட்ரு எல்லு. அடுத்து எல்லு, இங்கே எல் இருக்குது, எல்லுலேருந்து பி போட்டிருக்காங்க. அப்போ எப்படி எல்லு நமக்கு இங்கே இருக்குது, எல்லுலேருந்து 1 2 3 4 பின்னாடி நாலாவது லெட்ரு. அப்போ முன்னாடி நாலாவது லெட்ரு பின்னாடி நாலாவது லெட்ரு இந்த மாதிரி மாறிக்கிட்டே வந்து வருது. இப்படி தான் எழுதியிருக்காங்க இந்த ரிலேஷனை. ஓகே, அப்போ அதே மாதிரி இதுக்கும் நம்ம எழுதணும் YAWC. First என்ன பார்க்கணும்? இங்கே முன்னாடி நாலாவது லெட்ரு எழுதியிருக்காங்களா? அப்போ ஒய்யிலிருந்து முன்னாடி நாலாவது லெட்ரு என்ன?
1 2 3 4, முன்னாடி நாலாவது லெட்ரு you. அடுத்து ஏழுலேருந்து பின்னாடி நாலாவது லெட்ரு பார்க்கணும். ஓகேவா? ஏழுலேருந்து பின்னாடி நாலாவது லெட்ரு 1 2 3 4, நாலாவது லெட்ரு இ. அடுத்து டபிள்யூலேருந்து முன்னாடி நாலாவது லெட்ரு, டபிள்யூலேருந்து முன்னாடி நாலாவது லெட்ரு 1 2 3 4 எஸ்ஸு. அடுத்து சியா, சியிலேருந்து சி தானே, சியிலேருந்து பின்னாடி நாலாவது லெட்ரு சி இங்கே இருக்குது, 1 2 3 4, நாலாவது லெட்ரு ஜி. அப்போ யூஇஎஸ்ஜி, யூஇஎஸ்ஜிங்கிறதா நமக்கு ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை உடையது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் நீளம் 60 அடியினில் அப்பாலத்தின் உயரத்தின் அளவு அடியில் காண்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அமெரிக்காவில் ஒரு நுழைவாயில், ஒரிஜினலாக ஒரு நுழைவாயில், ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தோட நீளம் 6480 அடி, அதோட உயரம் வந்து 756 அடி. ஓகேவா? இப்போ இந்த ஒரு கண்காட்சியில் அதை ஒரு மாதிரியாக இப்போ ஒரு தெர்மாக்கோலில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸிபிஷனில் செய்கிற மாதிரி அந்த மாதிரி பாலத்தை வந்து ஒரு தெர்மாக்கோலில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அந்த 6480 அடிக்கு பதிலாக, அந்த நீளத்துக்கு பதிலாக 60 அடி நீளமாக அதை சுருக்கி வச்சுருக்காங்க. ஓகேவா? இந்த ஒரிஜினலாக இருக்கிறது இது, அவங்க கண்காட்சியில் ஒரு தெர்மாக்கோலில் செஞ்சு வச்சது 60 அடி. அப்போ நமக்கு கொஸ்டின் என்னது, உயரத்தின் அளவு கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி இந்த 6480 அடியை 60 அடியாக சுருக்கி வச்சுருக்காங்க, அதே மாதிரி இந்த 752 அடியை எத்தனை அடியாக சுருக்கி வச்சுருக்காங்கிறது தான் நமக்கு கொஸ்டின். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு 6480 அடி, 6480 அடியை 60 அடியாக சுருக்கி வச்சுருக்காங்க. ஓகே, அப்போ எவ்வளோ அளவு சுருக்கியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ டிவைடட் பை 60 போடணும். டிவைடட் பை 60 போட்டால் செக் பண்ணிடலாம். அப்போ அந்த 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். இதை 6ஆல் கேன்சல் பண்ணோம்னா 1 6 0 8, அப்போ 108. அப்போ 108 அளவு வந்து சுருக்கியிருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த 6480, இந்த 6480 அப்படிங்கிறத வந்து 108 அளவு சுருக்கி 60 அப்படின்னு வந்து நமக்கு வச்சுருக்காங்க. ஓகேவா? இதுதான் அதோட அர்த்தம். அப்போ அதே மாதிரி இந்த 756ஐயும் நம்ம 108ஆல் சுருக்கணும், அவ்வளோதான். அப்போ 756 108 டைம் சுருக்கி நம்ம வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து சுருக்கினா அடித்தா நமக்கு 7 அடின்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? சிம்பிள் தான். 6480 அடிக்கு பதிலாக 60 அடின்னு பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அதுக்கு பதிலாக 786 அடியை வந்து எத்தனைன்னு பயன்படுத்தியிருப்பாங்கன்னு பார்க்கணும். இந்த 6480 அடியை 108 டைம் சுருக்கி 60ஆக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த 756 108 டைம் சுருக்கி 7 அடியாக மாற்றி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து கான்செப்ட், அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சம்மு பீகாக்கு பதிலாக இப்படி ஒரு வேல்யூ. அப்போ அந்த பீஸுங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதை பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போ இந்த பீகாக்கு இதுக்குள்ளே இருக்கிற வேர்ட்ஸு தான் இங்கே வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்கள், இங்கே பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது, இ இருக்குது, இ இருக்குது, ஏ இருக்குது, ஏ இருக்குது, சி இருக்குது, சி இருக்குது, திரும்ப இ இருக்குது. அப்போ இதுக்கு இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா, அந்த நம்பரையே எடுத்து திரும்ப இதுக்கு யூஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா பி இருக்குது, இந்த பீகாக்கில் பி இருக்குது, பிக்கு பதிலாக 31ன்னு வச்சுருந்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஈக்கு பதிலாக 31க்கு அடுத்து என்ன நம்பர் இருக்குது? 9. இது நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகேவா? ஈக்கு பதிலாக 9ன்னு வச்சுருக்காங்க. அடுத்து ஏக்கு பதிலாக 9க்கு அடுத்து 1ன்னு வச்சுருக்காங்க. ஏக்கு பதிலாக 1. திரும்ப சி வருதா? சிக்கு பதிலாக என்ன வச்சுருக்காங்க? சிக்கு பதிலாக 5ன்னு வச்சுருக்காங்க. அடுத்து அவ்வளோதான். ஓகே, இப்போ இதை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த டேட்டா போதும்ல. அப்போ ஃபஸ்ட்டு பீஸ், இந்த பீஸுங்கிறத எப்படி எழுதணும்? அப்போ இந்த பிக்கு பதிலாக 31, ஈக்கு பதிலாக 9, திரும்ப ஏக்கு பதிலாக 1, சிக்கு பதிலாக 5, திரும்ப இ இருக்குது, திரும்ப ஈக்கு பதிலாக 9, அவ்வளோதான். அப்போ 31 91 59, 31 91 59ங்கிறது ஆப்ஷன் ஏ. அதுதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். அடுத்து நெக்ஸ்ட்டு, பின்வரும் தொடர்வரிசையில் அடுத்து வரும் எண் யாது? இது வந்து ரோமன் லெட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சம்மெல்லாம் கிடையாது, இது நம்ம அப்படியே வந்து ஜஸ்ட் என்னங்கிறத பார்த்து வச்சுக்க வேண்டியதான். ஓகேவா? இது வந்து என்னது? 5, ரோமன் லெட்டர் 5. இது வந்து ரோமன் லெட்டர் 10, இது வந்து ரோமன் லெட்டர் 20, இது வந்து நாலாவது இருக்கிறது ரோமன் லெட்டர் 40. அப்போ ஃபஸ்ட்டு 5 10 20 40 இதுதான் ரோமன் லெட்டர். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு 5 இன்ட்டு 2, அடுத்து 10 இன்ட்டு 2, அடுத்து 20 இன்ட்டு 2, அப்போ அடுத்து 40 இன்ட்டு 2 போடணும். 40 இன்ட்டு 2னா 80. அப்போ 80ஓட ரோமன் லெட்டர் வந்து இந்த எல்லு ட்ரிபிள் எக்ஸ், இதுதான் 80ஓட ரோமன் லெட்டர். ரோமன் லெட்டர் இவ்வளோலாம் மனப்பாடம் பண்ண முடியாது. இது ஜஸ்ட் ஒரு இது யாருமே அட்டன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கேட்ட ஒரு கொஸ்டின் மாதிரி தான் இது இருக்குது. ஓகேவா? இப்போ ஜஸ்ட் இதை பார்த்து வச்சுக்கலாம். சப்போஸ் இதே மாதிரி இதே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆனால் கூட நமக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி குறியீடு லாம்பிக் என்பதை இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. டைமண்டுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ பிளைண்டுங்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதா நமக்கு கொஸ்டின். ஓகேவா? இப்போ இதை இப்போ பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்த பிளைண்டுங்கிற வார்த்தை இதுக்குள்ளேயே இந்த வார்த்தையிலையும் இந்த வார்த்தையிலையும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஓகேவா? அந்த பிங்கிறது இங்கே இருக்கா, அதே மாதிரி எல்லுங்கிறதும் இருக்கா, ஐங்கிறதும் இருக்கா, என்னுங்கிற வார்த்தை இந்த டைமண்டில் என்னுங்கிற வார்த்தை இருக்கா, டியும் இருக்கா. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற லெட்டர்ஸை தான் நமக்கு எடுத்து எடுத்து இதை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்கணும். இந்த எல்லுக்கு பதிலாக நமக்கு பயன்படுத்தியிருக்க லெட்ரு 8, இந்த நம்பர் 8. அடுத்து ஏக்கு பதிலாக பயன்படுத்தியிருக்க நம்பரு 3. அடுத்து எம்முக்கு பதிலாக பயன்படுத்தியிருக்க நம்பரு 5. அடுத்து பிக்கு பதிலாக பயன்படுத்தியிருக்க நம்பரு 7. அடுத்து ஐ இருக்கா? ஐக்கு பதிலாக பயன்படுத்திருக்க நம்பர் 6, சிக்கு பதிலாக பயன்படுத்தியிருக்க நம்பரு 4. அதே மாதிரி இதில் என்னுக்கு பதிலாக டிக்கு பதிலாக பயன்படுத்திருக்கிறது லாஸ்ட்டில் இருக்கக்கூடியதை 9 2. ஓகே, இப்போ இந்த பிளைண்டுக்கு என்ன வரும்னு பார்த்தரலாமா? அப்போ ஃபஸ்ட்டு பிக்கு பதிலாக என்ன நம்பரு? 7. அப்போ 7. அடுத்து எல்லுக்கு பதிலாக என்ன நம்பரு? 8. அடுத்து ஐக்கு பதிலாக என்ன நம்பரு? ஐக்கு பதிலாக நம்பரு 6. அடுத்து எண்ணுக்கு பதிலாக என்ன நம்பரு? இங்கே 9 பயன்படுத்தியிருக்காங்க, 9. அடுத்து டிக்கு பதிலாக 2. அப்போ 2. அப்போ 78 692 ஆப்ஷன் ஏ. ஓகே, இதில் கொடுத்துருக்கிறத வச்சு அந்தந்த லெட்டருக்கு அந்தந்த நம்பர் எடுத்து இதில் நம்ம சால்வ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ளஸ் என்பது மல்டிப்ளிகேஷனு, மைனஸ் என்பது மைனஸுங்கிறது வந்து இது டிவிஷன். ஓகேவா, இங்கே வந்து டிவிஷன் வந்து அப்படி ஷார்ட்டாக வந்து ப்ளஸ் மாதிரி தெரியுது, அது டிவிஷன். மைனஸுங்கிறது டிவிஷனு, மல்டிப்ளிகேஷனுங்கிறது ப்ளஸ்ஸு, டிவிஷனுங்கிறது மைனஸ் என கொடுத்தால் இதோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு மாற்றி மாற்றி எழுதிடணும், நம்பரை எழுதிடலாம். 12 3 5 20ங்கிற நம்பரு. மைனஸுங்கிறத டிவிஷனாக மாற்றணும் இங்கே, அப்போ டிவிஷனாக மாற்றிட்டோம். ப்ளஸ்ஸுங்கிறத இங்கே மல்டிப்ளிகேஷனாக மாற்ற சொல்லியிருக்காங்களா, அப்போ மல்டிப்ளிகேஷன். அடுத்து மல்டிப்ளிகேஷனுங்கிறத இங்கே ப்ளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்காங்களா, அடுத்து ப்ளஸ், அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூல். போர்ட் மாஸ் ரூல்னா ஃபஸ்ட்டு டிவிஷனை தான் சால்வ் பண்ணணும். அப்போ 12 ÷ 3 4 இன்ட்டு 5 ப்ளஸ் 20. அடுத்து மல்டிப்ளிகேஷனை சால்வ் பண்ணால் 4 இன்ட்டு 5 20 ப்ளஸ் 20. அடுத்து 20 ப்ளஸ் 20 40. இப்போ 40ங்கிறது ஆப்ஷன் ஏ, அவ்வளோதான். அடுத்து நெக்ஸ்ட்டு ஏ கமா ஏ வந்து பிஐ விட சிறியது, சிஐ விட பெரியது. டி ஏஐ விட சிறியது, சிஐ விட பெரியது. இ பிஐ விட சிறியது, ஏஐ விட பெரியது எனில் இதில் மிகவும் சிறியது யார்? கொடுத்துருக்கிறத ஒவ்வொன்றா எழுதுனா வேலை முடிஞ்சிடும். ஓகே, இப்போ சிறியது பெரியதுன்னா இந்த மாதிரி ஹைட்டு பிரகாரம் இப்படி எழுதிக்கலாம். அப்போ ஏ வந்து பிஐ விட சிறியது, அப்போ ஏ பிஐ விட சின்னது, அப்போ பி பெருசு ஏ சின்னது. ஓகேவா, ஆனால் சிஐ விட பெரியது. அப்போ ஏங்கிறது பிஐ விட சின்னதான், சிஐ விட பெரியதான். அப்போ சிஐ விட பெரியதுன்னா இப்படி எழுதிடணும். ஓகேவா, இது ஒரு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது. அடுத்து டி ஏஐ விட சின்னது, டி வந்து ஏவை விட சின்னதான், ஆனால் சியை விட பெரியதான். அப்போ என்ன அர்த்தம்? இங்கே பி இருக்குது, ஏ இருக்குது, சி இருக்குது. டி வந்து ஏவை விட சின்னதான், ஆனால் சியை விட பெரியதான். அப்போ இந்த கேப்பில் வருமா? ஓகேவா, இந்த கேப்பில் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு இ பிஐ விட சின்னது, இ வந்து பிஐ விட சின்னது. ஓகே, ஆனால் ஏஐ விட பெருசு. அப்போ என்ன அர்த்தம்? இ வந்து பிஐ விட சின்னதான், ஏஐ விட பெருசா. அப்போ இங்கே வரும் பிஐ விட சின்னது இ, ஏஐ விட சின்னது சின்னது பெருசு. அப்போ ஆர்டர் முடிஞ்சிச்சா? BE A D C. இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏ வந்து பிஐ விட சின்னது, சியை விட பெரியதா? அப்போ ஏ பிஐ விட சின்னது, சியை விட பெரியது, கரெக்டு. அடுத்து டி ஏ விட சின்னது, சியை விட பெரியதா? டி இங்கே இருக்குது. டி வந்து ஏவை விட சின்னது, சியை விட பெரியது, கரெக்டாக தான். அப்போ எல்லாமே மேட்ச் ஆயிருச்சு. உங்களுக்கு கொஸ்டின் இதில் ரொம்ப சின்னது இருக்கிறதுலே மிக சிறியது யாருங்கிறதா கொஸ்டின். இப்போ கடைசியாக இருக்கிறது யார்? சி தான் கடைசியாக இருக்கிறது. அப்போ ஆப்ஷன் சி, அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நன்கு கலைக்கப்பட்ட சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு ராஜா அல்லது ஒரு ராணி அல்லது ஒரு படைவீரன் வருவதற்கான நிகழ்தகவு. ஓகேவா? அப்போ இப்போ ஒரு சீட்டு கட்டினா மொத்தம் 52 சீட்டு இருக்கும். ஓகே, 52 சீட்டு. அந்த 52 சீட்டில் இப்போ நான் 2 கலர் இருக்கும், ஹார்ட்டு டைமண்டு, இது ரெண்டும் ரெட் கலரில் இருக்கும். ஸ்பேடு வந்து ஸ்பேடு கிளவரு. ஓகேவா? ஸ்பேடு கிளவருன்னு சொல்லி இது ரெண்டும் பிளாக் கலரில் இருக்கும். ஒவ்வொன்றுலையுமே வந்து ஒரு ராஜா, ஒரு ராணி, ஒரு படைவீரன், அந்த ஜாக் இருப்பார். ஓகேவா? அப்போ இது ஒரு ஹார்ட்டில் ஒரு ராஜா, இதில் ஒரு ராஜா, இதில் ஒரு ராஜா, இதில் ஒரு ராஜா. அப்போது ஒரு ராஜான்னு இருக்காங்க. அப்போ 4 ராஜா இருக்காரா? அல்லது ஒரு ராணி. அப்போ அது இதில் ஒரு ராணி, இதில் ஒரு ராணி, இதில் ஒரு ராணி, இதில் ஒரு ராணி. அப்போ அந்த ராணியையும் ஆட் பண்ணிக்கணும், ப்ளஸ் போட்டுடணும். ஏன்னா இங்கே அல்லது வந்துன்னா ப்ளஸ் போட்டுடணும். அல்லது ஒரு படைவீரன், படைவீரன்னா ஜாக்கு. அதே மாதிரி 4 படைவீரன் இருப்பான். அப்போ 4 4 12, மொத்தம் 12 பேர். ஓகேவா? இப்போ அவ்வளோதான். இப்போ இதை கேன்சல் பண்ணால் 4ஆவது கேன்சல் பண்ணால் 3 டைம் வரும். ஒரு 4 3 12. அப்போ 3/13ங்கிறதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? அந்த சீட்டு வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். 3/13ங்கிறதான் ஆன்சர். ஓகேவா? ஓகே ஓகே, இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது, அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இல்லை வீடியோ கொஞ்சம் பெருசாக போகிற மாதிரி இருக்கும். பாதிக்கான சம் பார்த்துருக்கோம், அடுத்தது வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஓகேவா? இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.